ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு அந்த இயக்கம் குறித்து தன்னுடைய பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். வணக்கம் சார்.
பெண் குழந்தைகளுக்கான அந்த வாய்ப்புகள், அவங்க கல்வி அதெல்லாம் பார்க்கும்போது அடுத்தபடியாக முக்கியமான விஷயமா சொல்கிறது அவங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெண் குழந்தைகளுக்கான அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை களையிறது, இன்னொன்று வளரிளம் பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான தேவைகள், சானிட்டரி நாப்கின்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாதுகாப்பான விஷயமா கிடைக்கிறது, அப்புறம் கழிவறை வசதி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசு உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கான முன்முயற்சிகளை என்னென்ன அரசு எடுத்தது சார்?
3 முக்கியமான திட்டங்களை நம்ம சொல்லணும். உதாரணமாக நீங்கள் வந்து பள்ளிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான கழிவறைகள் அது வந்து தனியாக நீங்கள் வந்து கட்டப்பட்டு இப்போ வந்து கடந்த 10 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான அரசு பள்ளிகளில் இதற்கான தனி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு மத்திய அரசுக்கான நிதி உதவியும் செய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அவர்கள் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களை படி பார்த்தீங்கன்னா 98% அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் கழிவறைகளில் பெண்களுக்கான கழிவறைகள் தனியாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது செய்தி, இந்த மாதிரியான மென்சுரேட் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த நாப்கின்ஸை கொடுக்கறது இலவசமாக கொடுக்குறாங்க. அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆரோக்கியமான அந்த ஒரு இயந்திரம் ஒன்று,
தானியங்கி
இயந்திரம், அந்த இயந்திரத்தையும் பொருத்தி இருக்கிறார்கள். அப்போ வந்து அது எந்த விதமான டேபுவும் இல்லாமல், எந்த விதமான அச்சமோ அல்லது வந்து ஒரு கூச்சமோ இல்லாமல் அதை பயன்படுத்துவதற்கான ஒரு எளிமையான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இது ரெண்டும் இல்லாமல் நீங்கள் வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸ் கட்டிக்கொள்வதற்கான ஒரு முக்கியமான நிதி உதவியை மத்திய அரசு செய்து வருகிறது. அப்போ என்னன்னா இதுவும் வந்து பெண் குழந்தைகளுக்கு பெண்களுடைய ஒரு ஆரோக்கியத்தை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு விஷயமா இருக்கு. இதோட சேர்ந்து நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இது பிறப்புலேருந்தே இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். அதுவும் இதில் ஒரு புள்ளிவிவரமாக இருக்குது. அதாவது மருத்துவமனையில் குழந்தைகள் பெற்றுக்கொள்வது என்பது இந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு கூறாக நான் சொன்னேன். அந்த கூறு என்ன மிக முக்கியமான புள்ளிவிவரத்தை சொல்கிறது என்றால், மருத்துவமனை இல்லாமல் வெளியே தான் குழந்தைகள் நிறைய அதற்கு முன்னாடி பிறந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் மருத்துவமனையில் தான் குழந்தை பிறக்க வேண்டும். அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய தாயும் சேயும் நலமாக இருப்பார்கள். உரிய மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அங்கே மருத்துவமனையில் வந்து குழந்தைகள் பிறக்கும் என்பதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த திட்டத்தின் வாயிலாக செய்யப்பட்ட முயற்சிகளில் என்ன நடந்திருக்குன்னா, 2014 பார்த்தீங்கன்னா 78.9% இருந்த மருத்துவமனையில் குழந்தை பிறந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து 19-21 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.7% அளவுக்கு இன்றைக்கு தாய்மார்கள் அது அவர்களுடைய ஒரு கான்சியஸ்னஸ்லேயே அது வளர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் என்னன்னா, நம்ம குழந்தை உண்டான உடனேவே அரசாங்கத்தில் போய் பதிவு பண்ணிக்கொள்ள வேண்டும். பதிவு பண்ணி கொண்ட உடனே அவர்கள் ஒரு எண் கொடுப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு நாம தொடர்ச்சியாக நீங்கள் மருத்துவரை போய் பார்க்கலாம்,
தடுப்பூசி
செலுத்திக் கொள்ளலாம், ஆலோசனை பெறலாம். அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தை பிறப்பையுமே நீங்கள் வந்து தாய் சேய் நல விடுதிகள்லையோ அங்கே போய் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போ அது வந்து கிட்டத்தட்ட 9.7% வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அப்போ பெண்கள் இன்னும் கான்சியஸாக ஆயிருக்கிறாங்க, தாய்மார்கள் இன்னும் கான்சியஸாக இருக்கிறாங்க. நம்ம வெளியே போய் வேறு எந்த ஒரு முறையிலையும் நம்ம குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, கண்டிப்பாக மருத்துவமனையில் தான் போய் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கண்டிப்பாக உறுதியாக தெரிந்திருக்கிறது. இதில் மிக முக்கியமான ஒரு புள்ளி விவரம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்திருக்க புள்ளி விவரத்தையும் சேர்த்து சொல்லணும். நம்மளுடைய இதே காலகட்டத்தில் 2014லேருந்து 2021 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போது 98.9% இருந்தது. இன்னைக்கு 99.6% வளர்ந்திருக்கிறது. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களோடு ஒப்பிடும்போது நம்ம மாநிலம் வந்து இந்த மருத்துவமனையை நாடி குழந்தையை பெற்றுக்கொள்வது என்பதில் ஒரு பெரிய கான்சியஸ்னஸ் இருக்குது, அதை வந்து விழிப்புணர்வு இருக்குது.
அந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு.
அவங்க வந்து வெளியே எங்கேயும் போய் மாற்று வழிகளில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கெல்லாம் அவங்க தயாராக இல்லை. இங்கே இருக்க தாய்மார்கள், அதாவது என்னென்னா இது ஒரு கல்வி, இது ஒரு விழிப்புணர்வு, இது ஒரு பாதுகாப்பு, இது அத்தனையுமே இங்கே நாம் படிப்படியாக இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களின் வாயிலாக போய் பெண்களை சேர்ந்திருக்கிறது.
அதான் அரசோட திட்டங்கள் வந்து முழுமையா பெண்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், அதனால தான் அவங்க மருத்துவமனை நாடி போய் குழந்தையை பெற்றுக்கிறாங்களே தவிர நிச்சயமாக வேறு முறைகளில் எங்கேயுமே குழந்தை வீடுகளில் குழந்தை பெற்றுக்கிறதுங்கிற முறையே இன்னைக்கு அத்துப்போச்சு. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிவிவரத்தின்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 99.6% அப்படின்னா லிட்டரலாக 0.04% தான் வெளியே குழந்தை.
100%க்கு. ஆமா.
ஆமாம், அப்போது இயல்பாகவே நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆல்மோஸ்ட் நம்ம நியர் 100% வந்துட்டோம். அப்போ என்னென்னா எல்லா குழந்தைகளும் இப்போ மருத்துவமனைகளில் தான் பிறக்கின்றன, வீடுகளில் பிறப்பதில்லை. இது ஒரு பெரிய முக்கியமான முன்னேற்றம்.
நிச்சயமா. ஆமா, ஆமா. இப்போ பெண் குழந்தைகள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடிலாம் வந்து பெண் குழந்தைகள் பிறந்துட்டாங்கன்னா, அவங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படி இப்படின்னு நெறைய விஷயங்கள வந்து சொல்லி வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்ப கடந்த இந்த 10 ஆண்டுகள்ல அந்த மனப்பான்மை அப்படிங்கிறது மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெண் குழந்தைகளுடைய அருமை அப்படின்றது புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு வகையில வச்சுக்கலாம். இன்னொன்னு, பெண் குழந்தைகள வந்து நம்ம வந்து நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி விட்டோம்னா, அவங்க வாழ்க்கைய வந்து அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்குன்றது ஒண்ணு. இன்னொன்னு, இவங்களுக்கான சேமிப்பு திட்டங்கள வந்து அரசு வந்து செயல்படுத்திட்டு வர்றது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். குறிப்பா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் அப்படின்றது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பத்தி தான் நம்ம சொல்ல போறோம் இப்போ.
ஆமாம்,
இப்போ மத்திய அரசு வந்து செயல்படுத்தக்கூடிய இந்த திட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட வரவேற்பு பெற்றிருக்கு சார்?
செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது இப்போ இன்றைக்கி சாதாரணப்பட்ட மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாருக்குமே அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கிறது. அதனால் அவர்கள் பெண் குழந்தைகளுக்காக அந்த 10 வயதுக்குள்ளே அவங்களுக்கு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்து அவங்க தொடர்ச்சியாக நீங்கள் வந்து முதலீடு செய்து வருகிறார்கள். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பின்னாடி அவங்களோட 18 வயதுக்கு அப்புறம் அவங்களுடைய மேற்கல்விக்கோ இல்லை மேலே வெளிநாட்டு கல்விக்கோ அல்லது திருமணத்துக்கோ ஏதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு அக்கேஷனுக்கு அந்த பணம் தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து அவங்க செய்யக்கூடிய சேமிப்பு என்பது நிச்சயமாக ஒரு பெரிய பலனை திறக்க போகிறது. அப்போது இது வந்து இந்த கூட்டு வட்டிங்கிற ஒரு அடிப்படை கான்செப்ட் ஒன்று இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய முதலீடு என்பது படிப்படியாக வளரும், அது குட்டி போடும், அது மேலும் மேலும் வந்து பல்கி பெருகும் என்று சொல்கிறோம் இல்லையா? அதை வந்து சிறு வயசுலேயே இந்த 10 வயசுக்குள்ள இருக்க குழந்தைக்கே நம்ம வந்து இந்த முதலீடுகளை செய்ய ஆரம்பிக்கும் போது அது நன்கு பெருகி அவர்களுடைய ஒரு அடல்ட் அடையும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயன் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கான சேமிப்பு திட்டங்கள். பெண்களுக்கான சேமிப்பு திட்டங்கள் வந்து இப்போ நீங்கள் குறிப்பாக நீங்கள் 7.5% 8% தான் நீங்கள் வந்து வட்டியில் தாராளமாக பெண்களுக்கான தனி சேமிப்பு பத்திரங்களை நீங்கள் வந்து வாங்க முடியும். ரொம்ப காலமாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய பழக்கத்தில் இருக்கக்கூடியது PPFனு சொல்லக்கூடிய திட்டம். அது வந்து பெண் குழந்தைகளுக்கோ, அது குழந்தை பிறந்த உடனே நிறைய பேர் வந்து அந்த திட்டத்தில் சேர்றாங்க. அதுவும் பெண் குழந்தைகள் பிறந்த உடனே நீங்கள் 15 ஆண்டுகள் வந்து வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் அதில் முதலீடு செய்யலாம். அதை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு 18 வயது ஆகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அவங்களுக்கு சேர்ந்திருக்கும். அது அவங்களுடைய மேற்கல்விக்கோ எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அரசு துறை வங்கிகளில் பார்த்தீங்கன்னா என்னன்னா, பெண்களுக்கான இந்த மார்ச் 8 ஒட்டி நீங்கள் பல இடங்களில் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷல் சேவிங் ஸ்கீம்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க. அது என்னன்னா, நீங்கள் வழக்கமாக கொடுக்கக்கூடிய வட்டியை விட கூடுதலான வட்டி அந்த பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, பெண்கள் சார்ந்து செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏராளமாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்ச் 8ஆம் தேதியை ஒட்டி வரக்கூடிய பல்வேறு நீங்கள் விளம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பெரிய வங்கிகள்லேருந்து சிறிய வங்கிகள் வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் வந்து பெண்களுக்கான சேமிப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்துவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கூடுதல் வட்டியை வந்து வழக்கத்தை விட கூடுதலான வட்டியை வந்து தரக்கூடியவங்க. இது எல்லாமே அவர்களை சேமிப்பதற்கு தூண்டக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றன. இவை எல்லாம் தான் அவருடைய எதிர்கால பாதுகாப்புக்கு உண்மையிலேயே வந்து பயனளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியான அந்த மாதிரி பெண்களினுடைய ஒரு பொருளாதார வளத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில இறங்கி செய்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா சார். இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டே வந்தோம். அதாவது ஆரோக்கியம், கல்வி, அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு, இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சேமிப்பு, இந்த விஷயங்கள். இப்போ இத்தனையும் வந்து ஒரு குழந்தைக்கு கிடைக்கும்போது, அந்த குழந்தைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். ஏன்னா, நான் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா வந்து பிறந்திருக்கேன், வளர்றேன் அப்படின்னும்போது, அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இயல்பாவே இருக்கும். இன்னொன்னு இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அந்த கல்விய வந்து பெறும்போது அவங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தையும் குடுக்கும்னு கூட நம்ம நம்பலாம். அப்படி இருக்கும்போது, இந்த சமூகத்த வந்து அவங்க எதிர்கொள்ளக்கூடிய அந்த பார்வை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்? ஒரு தைரியமா வந்து நான் வந்து இந்த சமுதாயத்த வந்து எதிர்கொள்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கைய குடுக்கும். இன்னொன்னு சமூக பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அவங்களுக்கு?
ரெண்டு புள்ளி விவரங்கள் நம்ம இதுலேருந்து யோசிச்சு பார்த்தா புரியுமா? ஒன்று வந்து எத்தனை மாணவிகள் வெளிநாடு போய் கல்வி கற்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏராளமானவர்கள் இந்த பக்கம் நீங்கள் அமெரிக்காவுக்கோ இல்லை ஆஸ்திரேலியாவுக்கோ இல்லை கனடாவுக்கோ இந்த மாதிரி போய் மேற்கல்வி படிப்பதற்காக போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மாணவர்களை விட மாணவிகள் இதில் ஆர்வம் காட்டி ஏராளமான புதிய துறைகளில் இன்றைக்கி இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய பல புதிய துறைகளில் பெண் குழந்தைகள் வந்து நன்கு வாசித்து விட்டு அவர்கள் மேற்கல்விக்காக வெளிநாடு போகிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிமியர் இன்ஸ்டியூட்ஸில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது கிளாட் எழுதி நீங்கள் வந்து சட்டம் படிக்க போனாலும் சரி, இல்லை எந்த துறை படிக்க போனாலும் சரி, அதில் மாணவிகள் வந்து அவ்வளோ தூரம் வந்து முன்னுக்கு இருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்று வெளியே வரக்கூடியவர்கள் நீங்கள் வெளிநாடு போய் மேற்கல்வி படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் ஏராளமான பேர் இருக்காங்க. அப்போது இவர்களுடைய கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது, அவருடைய சமுதாய பார்வை வந்து விரிவடைந்திருக்கிறது, அவருடைய உலக நோக்கு வந்து விரிவடைந்திருக்கிறது. தங்களை இன்னும் வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்களுடைய கல்வியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்களுடைய ஒரு பாதுகாப்பு உணர்வை, தங்களுடைய எதிர்காலத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எல்லாமே இன்றைக்கு பெண்களுக்கு நன்கு தெரிந்திருக்கிறது. அப்போது அவங்க வந்து கான்சியஸாக வளர்றாங்க. அவங்க வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஒரு கான்சியஸான ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கிறாங்க. அப்பா அம்மாவும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தராங்கங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி.
அதாவது பெற்றோர்களுடைய மனநிலையும் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், பெற்றோர் வந்து நிச்சயமாக தங்கள் பெண்களை வந்து அவங்க வெளிநாடு போய் படிக்கட்டும், அவங்க வந்து மேலே வந்து என்னென்னலாம் துறைகளில் வந்து மேம்படணுமோ அது நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் PhD வரைக்கும் போகணும்னா போங்க, போஸ்ட் டாக்டர் பண்ணணும்னா பண்ணுங்கள், ரிசர்ச்சராக இருக்கணும் ரிசர்ச்சராக இருங்க, என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றத்துக்குன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து ஆதரவாக இருக்கிறார்கள். பெண்கள் அந்த மாதிரியான கல்வியை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். எண்ணிக்கை அளவில் கூட பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இது என்ன நமக்கு செய்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் உலக அளவில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கீதா கோபிநாத் உலக வங்கியினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், இந்த மாதிரிலாம் நீங்கள் எங்கே சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடங்களில் பெண் ஆளுமைகள் தான் தலைவர்களாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அதுவும் இந்தியாவிலேருந்து போல பல பெண்கள் வந்து அந்த மாதிரியான ஆளுமைகளாக உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ எப்படி நடந்திருக்கும் அதெல்லாம் அப்படின்னா, அவங்களுடைய சோஷியல் கான்ஷியஸ்னஸ், அவங்களுடைய சோஷியல் அவுட்லுக்கு, அவங்களுடைய சொந்த கல்வி, அவங்களுடைய ஒரு முயற்சி, அதுக்கான உழைப்பு, இது எல்லாத்தையும் திட்டமிட்டு அவர்கள் தன்னை வந்து வடிவமைத்துக் கொள்கிறார்கள். இன்றைக்கு வந்து எப்படி நம்ம இந்திய அரசு வந்து இந்த பெண்களுடைய எதிர்காலத்தை வடிவமைத்து கொடுக்கிறது என்றால், உங்களுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம், நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், மேம்படுத்திக் கொள்ளுங்கள், உயர்த்தி கொள்ளுங்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. வாய்ப்புகள் இல்லாமல் போவது என்பது இல்லை, வாய்ப்புகளை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். பயன்படுத்தி கொள்ள வேண்டிய பெண்களாகிய நீங்கள் ஒரு சிறு வயசிலிருந்தே நீங்கள் எப்படி உங்களை தரப்படுத்தி கொண்டு வருகிறீர்களோ அதன் வாயிலாக நீங்கள் மேலும் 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 உயர முடியும் என்பதை நமது அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. அதுவும் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் இந்த அடிப்படை புள்ளி விவரங்கள் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு தன்மையைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போது இயல்பாகவே இவர்கள் மனத்தில் ஒரு துணிவு இருக்கிறது, இவர்கள் மனத்தில் வந்து தாங்கள் போய் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது, சாதனையாளர்களாகவும் இருக்கிறார்கள். அப்போது இயல்பாகவே அவர்களுடைய முன்னேற்றம் என்பது எந்த வகையிலுமே குறைந்து விடாமல், எந்த வகையிலும் ஆணுக்கு எந்த வகையிலும் பழுதுபட்டு விடாமல் அவர்கள் தங்களுக்கான சுயமான பாதையை அமைத்துக் கொண்டு முன்னேறி கொண்டே போகிறார்கள். 2047 நம்ம வந்து ஒரு வளர்ந்த நாடாக பரிணமிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லவா? அதில் பயணத்தில் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, வளர்ச்சி அடைந்த இந்தியாவை நோக்கின பயணத்துல இருக்கோம்.
அப்போ அதில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இந்த முதல் 10 ஆண்டுகளுக்கான முயற்சியாக தான் இதை பார்க்கிறோம். இந்த முயற்சி என்பது இன்னும் மேலும் மேலும் தொடரும் பொழுது இன்னும் ஏராளமான பெண்கள் வந்து அடிமட்டத்திலேருந்து மேலே வருவாங்க. சாதாரண ஊரக பகுதிகளில் இருக்க மாணவர்கள் வந்து இன்னும் மேலே வருவாங்க, அல்லது வந்து கல்வித்தரத்தில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள் மேலே வருவாங்க. அப்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் முக்கியம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்த்து பார்த்து இப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்றால், தனித்தனி கூறாக எடுத்துக்கொண்டு அந்த ஒவ்வொரு கூறையும் நம்ம வந்து செம்மைப்படுத்தினால் இதுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும்.
நிறைய அமைச்சகங்களை ஒருங்கிணைச்சு தான் வந்து இந்த இயக்கத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க அரசு.
ஆமாம் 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 சொல்கிறேன்.
அதுதான் நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ என்னன்னா அந்த கூறுகள் வந்து சேர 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 கல்வி படிக்கணுமா சரி, சுகாதாரமாக இருக்கணுமா சரி, தாய் சேய் ஆரோக்கியம் வேணுமா சரி. அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் பெண்களுடைய தேவைகள் என்ன, அவருடைய சந்திக்கக்கூடிய இடர்கள் என்ன, அதை எப்படி களைவது, அதை எப்படி சீராக்குவது, அப்போ மேம்படுத்தும் பொழுது அவர்கள் இன்னும் வந்து செம்மைப்படுவார்கள். அப்போ இயல்பாகவே நாம் அவங்க ஒரு இந்தியாவினுடைய ஒரு வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ப்ரொடக்டிவான ஒரு கான்ட்ரிபியூட்டராக அவங்க மாறுவாங்க. இதுதான் இந்த திட்டங்களுடைய நோக்கமாக நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. இப்போ இந்த கடந்த வாரத்தில் வந்து பெண் குழந்தைகள் தினத்தன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் சொல்லியிருந்த விதம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளை வந்து ஊக்கப்படுத்துறதுனால நாட்டின் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்போ பெண் குழந்தைகளோட பாதுகாப்புக்காக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, தற்காப்பு கலை பயிற்சிலாம் கூட காவல்துறை சார்பாக வந்து ஒரு நாள் வந்து பள்ளியில் போய் கொடுக்குறதா கூட நம்ம சில விஷயங்கள் வந்து கேள்விப்படுறோம். இவ்வளோ சிறப்பாக வந்து இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வரும்போது, இதை இன்னும் மேல மேல சிறப்பாக செயல்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான முன்முயற்சிகள் எடுக்கப்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து சவாலாக இருக்குது, இந்த விஷயம் வந்து மக்கள் கிட்ட போய் சேர்றதுல ஒரு சவாலாக இருக்குது, தடையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கருதக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி இந்தியாவில் ஒரு 640 மாவட்டங்கள் இருக்கின்றன. அப்போ இந்த 640 மாவட்டங்களில் பல மாவட்டங்கள் முன்னணியில் இருக்குது. ஏன்னா அந்த புள்ளி விவரங்கள் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய புள்ளி விவரங்களாக இருக்கின்றன. ஆனால் அதே வேறு சில மாவட்டங்களில் அந்த அளவுக்கு போதிய வளர்ச்சி இல்லை. அப்போ என்ன வளர்ச்சி இல்லை? அங்கே கல்வியில் போதுமான வளர்ச்சி இல்லை, குழந்தை பிறப்பில் போதுமான வளர்ச்சி இல்லை, பாலின சமத்துவத்தில் போதுமான வளர்ச்சி இல்லை. அதாவது என்னென்னா அதெல்லாம் இன்னும் வந்து ஓரளவுக்கு பின்தங்கி தான் இருக்கின்றன. அப்போது அரசாங்கம் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான எந்தெந்த புள்ளி விவரங்களில் எந்தெந்த கூறுகளில் வந்து பின்தங்கி இருக்கின்றனவோ அந்த மாவட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த மாவட்டங்களை மேலேற்றுவதற்கான உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை வழிமுறைகளை உருவாக்கி தர வேண்டும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். அதை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறீர்கள், அதை பற்றி விவரங்களை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் தெரிந்து கொள்கிறீர்கள். தொலைக்காட்சி இந்த மாதிரியான வானொலி போன்ற ஊடகங்களை கண்டிப்பாக கேட்டுக்கொண்டே இருந்தால் இந்த செய்திகள் உங்களிடம் வந்து சேரும். அது உங்களுக்கு எதிர்காலத்தில் கண்டிப்பாக பயன் தரும்.
நிச்சயமா சார். அதாவது சவால்கள் இருந்தாலும் அந்த சவால்களை கடந்து சாதனை படைக்க வந்து அரசு வந்து நமக்கு உறுதுணையா இருக்கு. மத்திய அரசோட இந்த பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் அப்படிங்கிறது உண்மையாவே ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றத உங்களுடைய இந்த கருத்துக்கள்ல இருந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விஷயங்கள் இந்த இயக்கம் பத்தி நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. நிலையத்திற்கு வந்து உங்களுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.